ஒரு பழக்க வழக்கத்தை கூட ஜெயிக்க முடியலங்க. ஒரு சாயந்தரமான ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது, எப்போ பார்த்தாலும் இந்த பழக்க வழக்கம் எனக்கு இருக்குது, இந்த பழக்க வழக்கத்தினால சமூகத்தில் எனக்கு கெட்ட பேர், வீட்டில் யாரும் மதிக்கலை, குழந்தைகள் மதிக்கலை, அந்த இப்படி இருக்குது, அல்லது நானே டிஸ்டர்ப் ஆகிறேன்.
பேர் இருக்கு,
இந்த பழக்கத்தை வெற்றி கொள்ளப் போகிறீர்கள். மனக்கட்டுப்பாடு வரப்போகிறது, வெற்றி கிடைக்கப் போகிறது, குடும்பம் அமைதியாக இருக்க போகிறது, குழந்தைகள் நல்லா இருக்க போகுது, கணவன் உறவு நல்லா இருக்க போகுது, மனைவி உறவு நல்லா இருக்க போகுது, பிரிந்திருந்த கணவன் மனைவின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ போகிறீங்க, ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிருக்கிறவங்களாம் திரும்பி வர போகிறீங்க, பாக்கியங்கள் கிடைக்க போகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது, தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அமைப்புகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன கிடைக்கல வயதிற்கேற்றார் போல இவைகள் எல்லாமே இந்த 11ஆம் இடத்துல இருக்கின்ற சனினால அற்புதமாக கிடைக்குங்க. இன்னும் ஒன்று என்னன்னா, ஒரு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு நீங்கள் போக போகிறவங்க அவங்கள எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை, வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட இருக்கின்ற இடங்களிலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குடும்பம், குடும்ப அமைதி, குடும்ப நிம்மதி, குடும்பம் ஏற்படக்கூடிய தன்மை, கணவன் மனைவி உறவு சீராக இருக்கக்கூடிய எல்லாம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான நல்ல சனிப்பெயர்ச்சியாக 90 மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இது இருக்குது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.